வணக்கம். இப்போ சமீப காலமாகவே இயற்கையின் சீற்றங்கள் பற்றி மனசில் நிறைய கொஷின்ஸ் இருக்குது, நிறைய பீதி இருக்குது. இது எப்படி நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது, எந்த டயத்தில் மழை வரப்போகிறது, எந்த டயத்தில் இடி இடிக்க போகிறது, எந்த டயத்தில் புயல் வரப்போகிறது, இதெல்லாம் பார்த்து மக்கள் பயந்துக்கிறாங்க. நம்மளுக்கு சாதாரணமாக பயம் வந்தால் நம்ம யார்கிட்ட போவோம்? நம்மளுக்கிட்ட யார் செக்யூர்டாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் போவோம் இல்லையா? ஒரு தாய் ஒரு தாய் தான் நம்மளுக்கு எப்போதும் அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுவாங்க. அப்போ குழந்தைங்கள்லாம் பயம் அப்படின்னு வந்ததுனாலே அவங்க தாய்கிட்ட தான் ஓடும். இதே மாதிரி தான் பிரகலாதனும் தனக்குன்னு எவ்வளவோ துன்பம் வந்தாலும் அவனுடைய நினைவு ஃபுல்லாக நாராயணா அப்படின்னு சொல்லிகிட்டே ஓடிட்டு இருந்தார். அவருக்கு ஏற்படாத துன்பங்கள்லாம் நம்மளுக்கு ஏற்பட போகிறது. துன்பங்கள் வரும், அது மூணு விதமான துன்பங்கள், அதுக்கு என்னென்ன பரிகாரம் அதுவும் நம்ம பார்த்துருக்கோம் நிறையா வீடியோஸில். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் இணைந்தவங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ரெக்வெஸ்ட்னா, ஒரே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம நம்மளுக்கு இருக்கக்கூடிய பயங்களை போக்குறதுக்காக நம்ம நம்மளுடைய தாய் lakshmi narasimha ரெண்டு ஸ்தோத்திரம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இறைவன் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய குரு, மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெய்வம்னு சொல்கிறோம். ஸோ நம்மளுக்கு இந்த ஞான மார்க்கத்தில் நம்மளுக்கு இந்த ஆன்மீகத்தில் லயிக்கக்கூடிய அளவுக்கு சொல்லி கொடுத்த நம்மளுடைய குருமார்கள் அவர்களெல்லாம் நம்ம சேவிச்சுட்டு வணங்கிட்டு நம்ம குரு ஸ்லோகம் முதல்ல சொல்லிவிட்டு பகவான் ஸ்லோகம் சொல்லலாம். Stay connected. Radhe Krishna. அத்தனை லோகங்களில் இருக்கக்கூடிய உயிரினங்களும் நன்னா இருக்கணும்னு வேண்டிண்டு நம்ம எபிசோடில் போகலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. இப்போல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய டைலாக் சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் என்னென்னா, ஏண்டா பத்து தடவை சொல்லி கொடுத்துட்டு இந்த கணக்கு இன்னும் உனக்கு தெரியலையா, கேம்ஸில் மட்டும் மொபைலில் ஒரே தடவையில் பார்த்தோன்னு நன்னா போடுறியே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கிரகிச்சுக்கிற தன்மை அப்படிங்கிறது அது வந்து சில பேருக்கு நேச்சுரலாகவே வரும், சில பேருக்கு ட்ரெயின் பண்ணணும். ஆனால் ஒரு தடவை சொன்னதை திருப்பி சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு கிரகிச்சுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு குரு, அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஏக சந்த கிரகி அப்படின்னு பேர். ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டு அடுத்த தடவை சொல்லி கொடுக்கறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறவர். அவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, the one who is a lion amongst philosophers, one who possesses a wonderful wealth of jnana, bhakti, vairagya.
Acharya, whose name is Venkatanathar, may his divine Swarupam reside in our hearts. இது அதோட meaning. His bhakti and jnana are unparalleled. Swami Deshikan incarnated to protect our Vaidika Dharma and to establish the Saranagati Margam firmly as the best way for one and all. Let us all remember and prostrate to such a great Bhagavad Acharya. Swami Desikan learnt all Samanya and Vishesha Shastrams before the age of twenty from his Acharyan Atreya Ramanujar. As a result, he became a genius who did not need to learn any subject more than once. Eka Chanda Grahi. Lakshminatha Samarambham Natayamuna Madhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam. I worship the glorious Guru Paramparai, which starts with Sriman Narayana himself, has Nathamuni and Yamunacharya in the middle, and ends with my current Acharyan. This divine slokam was rendered by Koorathazhwan to glorify our Guru Paramparai. According to him, Asmadacharya means Emperumanar because Emperumanar was his Acharyan. But in general, Asmadacharya will also mean the Acharya of the reciter, whoever is reciting this sloka. Daniyan. Vedanta Lakshmana Munindra Kripata Bhotam Tatpada Yugma Sarasiraha Bringarajam Trayyanta Yugma Kritabhuri Parishramam Tam Sri Ranga Lakshmana Munim Sharanam Prabhatye. Vedanta Lakshmana Munindra Kripata Bhotam Tatpada Yugma Sarasiraha Bringarajam Trayyanta Yugma Kritabhuri Parishramam Tam Sri Ranga Lakshmana Munim Sharanam Prabhatye. Srimate Rangaramanuja Mahadeshikaya Namaha. But then, what do we mean by this Daniyan? We prostrate at the holy feet of Sri Ranga Ramanuja Mahadeshikan, who had his Bhara Samarpanam at the holy feet of Vedanta Ramanuja Mahadeshikan. Having gained this enormous involvement, the wealth of Sri Sampradayik knowledge, Ubhaya Vedantam, Granthas from his Acharya, he worships as a honeybee at its lotus feet. Salutations to Srimad Ranga Ramanuja Mahadeshikan Swami. And moving on to Srimate Sri Varaha Mahadeshikan Daniyan.
Srimad Vedanta Ramanujayati Kripaya Rangini Nyastabharam Tat Sampraptagamantadvitayam Anuganam Shishtatapurnamagryam Shreshta Sri Ranga Ramanuja Munikaruna Labdha Mokshashramam Tam Satvastam Sri Varaham Yativaramanaga Deshigam Samshayami. Srimad Vedanta Ramanujayati Kripaya Rangini Nyastabharam Tat Sampraptagamantadvitayam Anuganam Shishtatapurnamagryam Shreshta Sri Ranga Ramanuja Munikarunalabdha Mokshashramam Tam Satvastam Sri Varaham Yativaramanaga Deshigam Samshayami. Srimate Sri Varaha Mahadeshikaya Namaha. I seek refuge in the blemishless Srimad Sri Varaha Mahadeshikan, Sri Mushnam Chinna Andavan, the most eminent of ascetics, situated in the mode of divine goodness, who was decorated with Bharasamarpanam by the divine mercy of Srimad Tirukudandai Andavan, from whom he respectfully acquired the complete knowledge of Ubhaya Vedanta and who was awarded the renunciate Sannyasa order by the illustrious Srimad Sri Mushnam Periya Andavan. Narasimha Prapatti. Mata Narasimha, Pita Narasimha, Bhrata Narasimha, Sakha Narasimha, Vidya Narasimha, Dravinam Narasimha, Swami Narasimha, Sakalam Narasimha, Hito Narasimha, Parato Narasimha, Yato Yato Yahi Tato Narasimha, Narasimha Devat Paro na kaschit Tasmat Narasimha Sharanam Prapadye. Lord Narasimha is my father, my mother, brother, friend, knowledge and wealth. My Lord is everything. My everything is Narasimha. Narasimha is my world, is everywhere. Wherever I go, I can see Narasimha. I seek refuge in him. Lord Narasimha Sharanam.
Sri Mattappalli Mangalashtakam. Mattappalli Nivasaya Mathurananda Rupine Mahayajna Swarupaya Sri Narasimhaya Mangalam. Krishnaveni Tatasthaya Sarvabhishta Pradhayine Prahlada Priya Rupaya Sri Narasimhaya Mangalam. Kartasthithaya Dhiraya Gambhiraya Mahatmane Sarvarishta Vinasaya Sri Narasimhaya Mangalam. Rigyajursaama Rupaya Mantrarudhaya Dhimate Sritanam Kalpavrikshaya Sri Narasimhaya Mangalam. Guhasayyaya Guhyaya Guhya Vidya Swarupine Guharante Viharaya Sri Narasimhaya Mangalam. Sri Bhalyadri Madhyasthaya Nidaye Mathuraya Cha Sukhapradhaya Devaya Sri Narasimhaya Mangalam. Tapaniya Rahastaya Tapatraya Vinasine Nathanam Parijataya Sri Narasimhaya Mangalam. Rajalakshmya Sametaya Ragadvesha Vinasine Mattappalli Nivasaya Sri Narasimhaya Mangalam. Mukkur Sammadhasena Proktam Mangalam Adbhutam Yat Padet Shraddhaya Bhaktya Sarva Papaihi Pramuchyate. Iti Sri Mattappalli Narasimha Mangalashtakam Sampurnam. இந்த ஸ்லோகத்தோட தமிழ் மீனிங், இந்த ஸ்தலத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரி, ஸ்தல புராணம் ரெண்டுமே அடுத்த எபிசோடில் வருது. இப்போ இங்கிலீஷ் மீனிங் பார்த்துடலாம். The meaning of this Mattappalli Sri Narasimhaya Mangalashtakam. Glories to the sweet, blissful Lord of Mattappalli, Sri Lakshmi Narasimha, who is described in the Vedic Yajnas as the one who is attainable by the Madhu Vidya form of Bhakti Yoga. Glories to the Lord who resides on the bank of the river Krishna, the bestower of all auspiciousness, one who is dear to those who are as devoted as Prahlada. Glories to the brave, majestic Lord, the dispeller of all obstacles, who resides in the mountain cave. Glories to the Lord who is seen in the four Vedas, who is seen in the mantras, who showers the desired to those who surrender to him. Glories to the Lord who can be experienced through esoteric Guhya Vidya. Glories to him who confers happiness, who is the beautiful treasure of Mattappalli in between the two kshetras of Vadapalli and Vadadri. Glories to the secret described by the Tapaniya Upanishad. The Lord destroys the Tapa Trayas, the three form of troubles of his devotees. Glories to the Lion of Mattappalli, who is ever with Rajya Lakshmi and removes the feelings of greed and hatred from his devotees.
He who recites with sincere devotion the sacred Mangalam verses composed by the Lord and recited through Mukkur Narasimha Dasan gets all the sins destroyed. Kavitarkika Simhaya Kalyana Gunasaline Srimate Venkateshaya Vedanta Gurave Namaha. The meaning of this verse is the great line of poets and the great preceptor of Vedanta that Swami Venkatanatha was should reside in our heart always. Gurubhyo Namaha Hari Om. ஸ்லோகங்களோட தமிழ் மீனிங் அடுத்த எபிசோடில் வந்துக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருங்க. To support us, like and share this link.